Hi dear friends, welcome to my channel English with Michelle. இன்னைக்கு நாம் டென்ஸ் யூசேஜில் காமனாக பண்ணுற சில மிஸ்டேக்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள், I am knowing the answer. இதில் என்ன எரர்? நோ வந்து ஸ்டாட்டிவ் வேர்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டாட்டிவ் வேர்ப்ஸ்க்கு எக்ஸாம்பிள்ஸ் என்னென்னா, அதாவது ஸ்டாட்டிவ்னா ஒரு டிஸ்கிரைபிங் அ ஸ்டேட் அல்லது ஒரு கண்டிஷன், அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான் ஸ்டாட்டிவ் வேர்ப்ஸ். எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா பிலீவ், லவ், லைக், இந்த மாதிரி ஸ்டாட்டிவ் வேர்ப்ஸ் கூட நம்ம எப்பவுமே ஐஎன்ஜி ஃபார்ம் சேர்க்கக்கூடாது. அதாவது ஸ்டாட்டிவ் வேர்ப்ஸை நம்ம எப்பவுமே கண்டினியூஸ் ஃபார்மில் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால கரெக்ட் வந்து I know the answer. Next sentence பாருங்க, she is having a car. இதில் பொசஷன், have அப்படிங்கிறது பொசஷன், பொசஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஆக்சிலரி வேர்ப். அதாவது எங்கிட்ட ஒரு ஒன்று இருக்குது அப்படின்னா I have, I have a car, I have a pen, I have a gold necklace, என்ன வேணால் சொல்லலாம். அந்த பொசஷனுக்கு have use பண்ணுவோம். அதுலேயும் நாம் அந்த ஐஎன்ஜி ஃபார்ம் யூஸ் பண்ணக்கூடாது, அதாவது கண்டினியூஸ் ஃபார்ம் யூஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், she has a car அப்படி தான் சொல்லணும். இப்போது ஹாவ் பொசிஷனுக்கு யூஸ் பண்ணணும்னு சொன்னோம், பட் இங்கே ஹேஸ் ஏன் போட்டிருக்கோம்? ஷீ வந்து சிங்குலர், சிங்குலர் ஹாவோட சிங்குலர் ஃபார்ம் வந்து ஹேஸ், have வந்து ப்ளூரல் ஃபார்ம், ஹேஸ் வந்து சிங்குலர் ஃபார்ம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க, she is liking coffee. இதுவும் தப்பு. இந்த லைக்குங்கிறது ஒரு ஸ்டாட்டிவ் வேர்ப், அதுலேயே நம்ம வந்து அந்த கண்டினியூஸ் ஃபார்ம் யூஸ் பண்ணக்கூடாது. He likes coffee. இந்த எஸ் ஏன் சேர்த்துருக்கோம்? இது வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர், அதனால நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் யூஸ் பண்ணுறப்ப வேர்ப் கூட எஸ் சேர்ப்போம். அடுத்து பாருங்க, they are going to school every day. இந்த எவ்ரி டே ஒரு ஹேபிச்சுவல் ஆக்ஷன், எவ்ரிடே பண்ணுறதுக்கு நாம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால அது தப்பு.
நம்ம என்ன கரெக்டாக பண்ணணும்னா என்ன போடணும்? சிம்பிள் ப்ரெசன்ட் யூஸ் பண்ணணும். They go, they plural, அதனால கோ மட்டும்தான். இதே இது இங்கே சிங்குலர் இருந்துச்சுன்னா நம்ம வேர்ப் கூட எஸ் சேர்த்துருப்போம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. I watch TV now. பாருங்க, நவ் இருந்தாவே நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால I watch TV நவ்ங்கிறது wrong. I am வாட்சிங் டிவி now, அதுதான் கரெக்ட். அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் சென்டென்ஸும். She reads now. Now இருக்கிறனால நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். She is reading now. அந்த முந்தின சென்டென்ஸில் ஐங்கிறனால ஆம் போட்டிருக்கோம், இங்கே ஷீங்கிறனால இஸ் தான் போடணும். He always is coming late. Always regular action, அதுக்கு நாம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். He always comes late தான் correct. The baby cries now. இப்போது நவ் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? என்ன டென்ஸ் யூஸ் பண்ணணும்? Present continuous. அப்போ இங்கே is crying. The baby is crying now, அதுதான் correct. My mother, next sentence நீங்களே பாருங்கள், ஆன்சர் தெரியுதா பாருங்கள். My mother cooks now. தப்பு தானே? ஏன்? நவ் இருக்குது. நவ் இருந்துச்சுன்னா இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். My mother is cooking now, அதுதான் கரெக்ட். அடுத்து ஐ ஆம் ஈட் now. இது நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக். அந்த வேர்ப் கூட தேவையில்லாமல் ஒரு ஆக்சிலரி வேர்பெல்லாம் சேர்ப்பாங்க. அது தப்பு. இப்போ கரெக்டு என்ன? அதுவும் இன்னொரு கரெக்ஷன் இருக்குது. நவ் இருக்கனால நேச்சுரலி இது வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ஐ ஆம் ஈட்டிங் now தான் கரெக்ட். நெக்ஸ்ட் பாருங்க. I have seen that movie yesterday. இந்த have seen வந்து present perfect. I have seen present perfect. நமக்கு இந்த டைம் மென்ஷன் பண்ணுறப்ப நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணவே கூடாது. இப்படி எஸ்டர்டே, நேற்று, அப்படி எப்போ பண்ணணுங்கிறத மென்ஷன் பண்ணுறப்ப அந்த பாஸ்ட் டென்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். Simple past. Okay, so I saw that movie yesterday. இந்த எஸ்டர்டே அப்படின்னு எப்போ நடந்துச்சுங்கிற அந்த டைமை சொன்னனால நம்ம பாஸ்ட் டென்ஸ் மட்டும்தான் அங்கே யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க, அதே மாதிரி தான். She has finished her work last night. Last night வந்துருச்சு, நேற்று எப்போங்கிறத சொல்லியாச்சு. அப்போது இந்த ஹேஸ் ஃபினிஷ்ட் அந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபினிஷ்ட் அந்த பாஸ்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும்.
அடுத்து I saw this movie already. இங்கே வந்து இந்த படம் நான் முன்னாடியே பார்த்துட்டேன், எப்போங்கிறத நம்ம சொல்லலை. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் தான் யூஸ் பண்ணணும். I have already seen this movie. He went just now. இது தப்பு, இப்போ தான் போனோம், அதுக்கும் நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். So he has just gone. I have completed the homework yesterday. இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எஸ்டர்டே இருக்குது. அப்போ என்ன டென்ஸ் போடணும்? பாஸ்ட் தான் யூஸ் பண்ணணும். இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணக்கூடாது. I completed the homework yesterday. இந்த டைம் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கிறனால பாஸ்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இவ்வளோ சென்டென்ஸ்லையும் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா நீ கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்ப்ளனேஷன் தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பாய்.